அப்போ அது பார்த்தீங்கன்னா டெல்லியில் விமான நிலையத்துலையுமே வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திக்கலை எடப்பாடி பழனிசாமி.
சந்திக்கல, மீட் பண்ணல.
கிட்டத்தட்ட ஒரு சில காட்சி ஊடகங்கள் என்னென்னா ஒரு முகத்தை வந்து மூடிட்டு போனாருன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆக்சுவலி இதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவர் தொடச்சிட்டு தாங்க போனாரு, அது வேணும்ட்டே இவங்க பூதாகாரப்படுத்துறாங்க.
இல்லைங்க, இப்போ எனக்குமே நீங்கள் இப்போ இப்படி இப்படி நான் இப்படி மூஞ்சி வச்சு துடைக்கிறேன், நான் வந்து அருள்வர்மன் கேட்ட கேள்விக்கு பயந்துக்கிட்டு மூஞ்சி மறைக்கி மூடி கொண்டாருன்னு நீங்கள் போடலாம். அது அந்த ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது அப்படி தான் தோணும். அதில் ஆமாம், ஏன்னா இது ரெண்டு பேரும் அரசியல்வாதி. இவங்க உட்காந்து மிதுனத்தில் லக்னம் எப்படி இருக்குது, கடகம் வந்து முன்னேறுமா இல்லை மோசமாக போகுமா, அது பேச வாய்ப்பு இல்லை, ரைட்டுங்களா?
எஸ்,
இன்னொன்று வந்து பாய், ஸ்டாக் மார்க்கெட்லாம் வந்துட்டு இந்த அமெரிக்கா ஐம்பது பர்சன்ட்னால வந்து பிரச்சனை இருக்குது பாய், எந்த கம்பெனியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்லுங்கள், ஒரு ஒரு அல்லு அல்லலாம் அப்படி இல்லை கொஞ்சம் தங்கம் வாங்கி வைப்போம் பிஸ்கெட்டாக, அப்புறமா தேவைப்பட்டால் அது எதனா வியாபாரம் பண்ணிக்கலாம், அப்படி பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. என் தலைமையை நாங்கள் நம்புங்க, போனது போனது தான், நான் பார்த்துக்கிறேன்.
நான் தான் ஒற்றை தலைமை.
நான் தான் எப்படி வந்து நான் வந்து தேர்தலை கட்டமைக்கிறேன், வேட்பாளர் எந்த மாதிரி இருக்கணும், அவங்களோட செலவுகள், அவங்களோட அந்த பிரச்சாரம், யுக்தி, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அப் சீட்டு இப்போ பேசியிருக்க மாட்டாங்க, பட் வந்து நான் நான் பார்த்துக்கிறேங்க அதெல்லாம்.
சீட்டெல்லாம் பேசியிருப்பாங்களா சார்? இப்பவே வாய்ப்பு இல்லை.
எனக்கு நயினாரும் நானும் பார்த்துக்கிறோம். நயினாரை பற்றியும் பேசியிருப்பாங்க. நீங்கள் எதாக இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லுங்கள், எனக்கும் அவருக்கும் வேறு வேறு கிடையாது, எங்களோட நோக்கம் திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒற்றை புள்ளியிலேருந்து பேசியிருப்பாங்க. இதில் பிரச்சனை யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் போன்றவர்களுக்கு, ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு, வந்து செங்கோட்டையன் போன்றவர்களுக்கு. ஏன் பிரச்சனைனா அமித்ஷாவை நம்பினதுனால பிரச்சனை. அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கலைஞர் அவர்களை புதைக்கிறதுக்கு மெரினால இடம் இல்லைன்னு அடம் பிடிக்கிறாரு. போய் என்ன கோர்ட்டில் போட்டு வாங்கிக்கோங்க, நான்லாம் கொடுக்க மாட்டேன்னு. அன்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் வந்து இல்லைங்க நம்ம பண்ணுறது தப்புங்க, முதலமைச்சராக இருந்தவர், தமிழர்களுக்கு பிடிக்கும், நம்ம எதிரானவர் தான், இடம் கொடுங்க அப்படின்னு அன்னைக்கு ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுத்திருந்தாருன்னா நான் அன்னைக்கு அதை வரவேற்றிருப்பேன், மனிதாபிமானம்.
பாராட்டியிருப்பீங்க.
ஆனால் இன்னைக்கு சித்திரந்தன் சாலைக்கு வழி தெரியுது, அவர் காலையில் வாக்கிங் எங்கே போவார் வழி தெரியுது, சாயந்தரம் எங்கே மீட் பண்ணலான்னு தெரியுது. போதா குறைக்கு கூட தன்னோட மகனை வேற கொண்டு போய் அவரோட அரசியல் வாழ்க்கையும் கிட்டத்தட்ட சுவாகா பண்ணிட்டீங்க, பாஜக பாஷையில் சொல்லலாம்.
நாசம் பண்ணியாச்சு.
எதுக்கு? அதே மாதிரி டிடிவி தினகரன் அவர்கள் கரண்ட் பில்லு சந்தோஷமாக கட்டுற மாதிரி கட்டமைச்சிட்டு இருக்கிறாங்க. கரண்ட் பில் பேச பொருள் ஆகலையே, ஏன் மக்களுக்கு என்ன கரண்ட் கம்மி பண்ணீங்களா?
இல்லை
அப்புறம் ஏற்றி விட்டுட்டு அது மத்திய அரசோட சூழ்ச்சி, எடப்பாடி பீரியடில் கையெழுத்தாட்சி, இப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்க. இது எப்படி நான் புரிஞ்சிக்க முடியும்? ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஐம்பது வயது ஒருத்தருங்க, இஸ்லாமியர் சகோதரர் ஒருத்தர், அவ்வளோ கஷ்டப்பட்டு செத்துருக்கிறாரு. செய்தி பேப்பரை படிக்கும்போது கண்ணு கலங்குது. நாய் கடிச்சு சாவுறானா இது என்ன, இது இது எப்படி என்ன திட்டம் வச்சுருக்கிறீங்க? இந்த நாய்க்கு வந்து சோறு வைக்கல, அது வைக்கல, இது வைக்கலன்னு ஒரு குரூப் சுற்றிட்டு இருக்குது. அவங்களெல்லாம் பூரா இந்த நாய் கடியால் பாதிக்கப்பட்டவங்க வீட்டுக்கு போனால் தான் இதெல்லாம் சரியாக வரும். நாய்க்கு எதிரானவன் சத்தியமாக நான் கிடையாது, நான் மனி மிருகத்தை நேசிப்பவன் நான். நான் என்ன சொல்கிறேன்னாங்க, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கக்கூடாதுல்ல, சரி ரைட்.
சொல்றீங்க. ஆமா,
டிடிவி தினகரன் வந்து சொல்லிட்டோம், விஜய் அவர்கள் முதலமைச்சர் சொல்லுங்கள், தைரியமாக சொல்லுங்கள் பார்க்கலாம். எடப்பாடி முதலமைச்சர் ஆக மாட்டார், ரைட்டு ஆக மாட்டார். ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரை கட்சி தோற்று போயிடும், ஆமாம் தோற்று போயிடும். சசிகலா அவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்தால் தான் வெல்வோம், இல்லைனா வீழ்வோம், ரைட்டா? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகலப்பா உங்கள் மூணு பேரும். விஜய் ஆவார்ல, விஜய் ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க?
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடன் இருக்கிறார் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு கோடீஸ்வரன் அவர்கள். அவர்களோடு நடப்பு நிகழ்வுகள் குறித்து பலவிதமான கேள்விகளை எழுப்ப இருக்கிறோம். வணக்கம்,
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலமாக இருக்கிறேன்.
நெடுநாள் கழித்து நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். முதல்ல இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய அவர்களுடைய டெல்லி விசிட் பற்றி நிறைய பேர் பேச துவங்கி இருக்கிறாங்க.
நன்றி நன்றி அருள்.
அஃப்கோர்ஸ் அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி பற்றி பேசியிருப்பாருன்னு ஒரு தரப்பும், இல்லை இல்லை ஓபிஎஸ் டிடிவி தினகரன் வெளியேறினவங்களை என்டிஏக்குள்ளேயாவது சேர்க்கணுன்ற ஒரு சின்ன ஒரு கோரிக்கையாவது வச்சிருப்பாருன்னு ஒரு தரப்பும் பேசுறாங்க. ரொம்ப விடாப்படியா இருக்கிற எடப்பாடி பழனிசாமி நான் அவரை தோற்கடிச்சே காட்டுவேன், தோத்துருவார் எடப்பாடின்னு பேசுற அளவுக்கு போயிட்டாரு டிடிவி. எப்படி சூழல் நகரும் நினைக்கிறீங்க நீங்க?
இந்த சிக்கல் வந்து கிட்டத்தட்ட முடிவுக்கு வரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க அமித்ஷாவோட நடந்த சந்திப்புக்கு பிறகு.
ஓகே,
ஆனால் அந்த சிக்கல் முடிவுக்கு வர மாதிரி தெரியல. மாறாக தேர்தல் வியூகங்கள் வேலைகள் தான் அது தீவிரப்படுத்தி போகிற மாதிரி தெரியுது.
ஓஹோ,
காரணம் என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்திரிகையாளரை ஓப்பனாக சந்திக்கல. அப்போது அங்கே ஏதோ சஸ்பென்ஸ் இருக்குது. மேபி அமித்ஷா அவர்கள் ஒரு சில செங்கோட்டையன் சொன்ன கருத்துக்களை முன்மொழிந்திருக்கலாம். இதை அவர் ஏற்றுக்காமல் இருக்கலாம். ஏற்றிருந்தால் இந்த நேரம் வந்து ஒரு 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 முடிவு எடுக்கிறாங்கன்னு வைத்துக்கொள்வோமே. இப்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் உட்பட அரசியலை கூர்ந்து கவனிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே வந்து என்ன நடந்தது அப்படின்றது நேற்று நைட்லேருந்து ஒரு பரபரப்பு. அமித்ஷா அவர்களும் ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி என்ன பேச போகிறாங்க அப்படின்னு. அப்போ அது பார்த்திங்கன்னா டெல்லியில் விமான நிலையத்துலையுமே வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திக்கலை எடப்பாடி பழனிசாமி.
சந்திக்கல, மீட் பண்ணல.
கிட்டத்தட்ட ஒரு சில காட்சி ஊடகங்கள் என்னென்னா ஒரு முகத்தை வந்து மூடிட்டு போனாருன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆக்சுவலி இதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவர் தொடச்சிட்டு தாங்க போனாரு, அது வேணும்ட்டே இவங்க பூதாகரப்படுத்துறாங்க.
இல்லைங்க, இப்போ எனக்குமே நீங்கள் இப்போ இப்படி இப்படி நான் இப்படி மூஞ்சி வச்சு துடைக்கிறேன். நான் வந்து அருள்வர்மன் கேட்ட கேள்விக்கு பயந்துக்கிட்டு மூஞ்சி மறைக்கி மூடி கொண்டாருன்னு நீங்கள் போடலாம். அது அந்த ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது அப்படி தான் தோணும் எனக்கு.
அதாவது ஃபேக் நெரேட்டிவ் தானே அது, ஃபேக் நெரேட்டிவ் தானே அது.
என்னன்னா அதான் அது யார் பண்ணுறாங்க எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் இதெல்லாம் தயாராக இருக்கணும்.
ம் ம்
பட் அதை தாண்டி நேற்று நைட்டே ஐடி விங்கில் போட்டாங்க போலது, இல்லைங்க அவர் பதில் சொல்லிட்டாங்க.
எஸ், பதில் சொல்லிட்டாங்க.
ஸோ அது மக்களுக்கு அதனால் பத்து பைசா பிரயோஜனம் இல்லை, நான் அதனால் அதை கடந்து போகிறோம்.
எஸ்,
அதை தாண்டி எனக்கு அங்கே என்ன கேள்விகள்னா வெளிப்படைத்தன்மை இன்னும் இல்லை.
என்ன பேசினாங்க? அதாவது முக்கிய தலைவர்களோட வந்து ஒரு நாற்பது நிமிஷம் பேசியிருக்கிறாங்க. அப்போது K P Munusamy, C V Shanmugam போன்றவர்கள், அப்புறம் வேலுமணி போன்றவர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. அதில் என்ன பேசினாங்க? இன்பதுரையெல்லாம் இருந்திருக்கிறாரு. அதில் என்ன பேசினாங்கன்னு நமக்கு தெரியல. இல்லை எல்லாருமே ரூமுக்கு உள்ளே போனாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் மொத்தமாக ஃபஸ்ட்டு போனது.
ம்
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்களும் எடப்பாடியும் தனியாக சந்தித்து கொஞ்சம் நேரம் பேசினாங்க அப்படின்றாங்க.
ஓ
ஸோ அப்போ அதுக்குள்ளே உள்ள ஒரு சில விஷயங்கள் பேசியிருப்பார். கண்டிப்பாக டிடிவி தினகரன் அவர்களை பற்றியும் ஓபிஎஸ் அவர்களை பற்றியும் சசிகலா அவர்களை பற்றியும் விஜய் அவர்களையும் பற்றி பேசியிருப்பார். அதில் ஆமாம், ஏன்னா இது ரெண்டு பேரும் அரசியல்வாதி.
ஓகே
இவங்க உட்காந்து மிதுனத்தில் லக்னம் எப்படி இருக்குது, கடகம் வந்து முன்னேறுமா இல்லை மோசமாக போகுமா, அது பேச வாய்ப்பு இல்லை, ரைட்டுங்களா?
எஸ்
இன்னொன்று வந்து பாய், ஸ்டாக் மார்க்கெட்லாம் வந்துட்டு இந்த அமெரிக்கா ஐம்பது பர்சன்ட்னால வந்து பிரச்சனை இருக்குது பாய், எந்த கம்பெனியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்லுங்கள், ஒரு ஒரு அல்ல அல்லலாம் அப்படி இல்லை கொஞ்சம் தங்கம் வாங்கி வைப்போம் பிஸ்கெட்டா, அப்புறமா தேவைப்பட்டால் அது எதனா வியாபாரம் பண்ணிக்கலாம், அப்படி பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
இவர்கள் வந்து கண்டிப்பாக இரநூத்தி பத்து நாலு தொகுதியில் சட்டமன்றத்தில் தேர்தலில் எப்படி எதிர்கொள்ளணும், அதுக்கு வியூ என்ன, அதற்கு யார் சாதகம், நாம் எப்படி ஜெயிக்க போகிறோம், அவ்வளோதான்.
நாம் எப்படி ஜெயிக்க போறோம்?
ஒரே வார்த்தை நீங்கள் சொன்னீங்க கரெக்டாக, அதை தான் பேசியிருப்பாங்க. அப்படி அதை பேசும்போது இதெல்லாம் வந்திருக்கும். இதில் நான் என்ன இந்த பத்து நாள் கெடு வச்சோடனே செங்கோட்டையன் அவர்களை பலி கொடுத்துட்டு மாவட்ட செயலர் பதவியை வந்து தள்ளி வச்சுட்டு போகிறார். அதோடு அதுக்கப்புறம் செங்கோட்டையன் எங்கன்னா போய் பார்த்து பேசினீங்களா நீங்கள்?
எங்கேயுமே பேசல.
அமைதியாக போகிறார். நான் என்னோட கருத்தில் அப்படியே இருக்கிறேன். அந்த அந்த மெல்லினம் தெரியுதுங்களா?
எஸ்,
முன்ன மாதிரி அந்த தோரணையெல்லாம் இல்லை. ஸோ அப்போ இவரும் கோவம், அவருக்கு பாதிப்பு, அதோடு தான் போயிருக்காரு. இதுக்கு நடுவில் வந்து டிடி
அதுவும் கைக்கூலிகளை யாரு எனக்கு தெரியுன்றதா சொல்லிட்டு போனாரு
ஆமாம், இதுக்கெல்லாம் கடுமையான சொற்கள் இதெல்லாம். இப்போ இதெல்லாம் சொல்கிறாருன்னா அப்போ அந்த அளவுக்கு அவருக்கு வந்து பாதிக்கப்பட்டிருப்பார். அதுமாதிரி அவங்களும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களும் அமித்ஷா அவரிடம் எதனா தகவல் சொல்லியிருப்பாங்க. அப்போது அந்த அந்த விஷயங்கள் விவகாரங்கள்லாம் எதுவும் வந்து ஒரு பிடி கிடைக்கல அப்படின்ற மாதிரி நான் புரிந்து கொள்கிறேன். அப்போ என்ன பேசினாங்க? ஐயா ஈவி கே செல்லுங்கன்னு அதை அழகாக கேட்பார். ஒரு சில மாதிரி சொல்லிட்டு அதற்கு வயது அனுமதிக்காது ஒரு மாதிரிலாம் சொல்லுவார், வியாபாரம் அனுமதிக்காது, பின் என்ன பேசினீர்கள் அரை மணி நேரன்ற மாதிரி கேட்பார். அப்போது அந்த அரை மணி நேரத்தில் ஏதோ அரசியல் பேசியிருக்கிறாங்க. இன்னொரு செய்தி என்ன வருதுன்னா, ஏன் இன்னும் ஒரு சில ஊழல் குற்றச்சாலி அமைச்சர்கள் மீது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருந்தும் ஏன் விசாரணை எல்லாம் இல்லை, இதை வந்து பற்றியும் அவர் பேசினாருன்னு சொல்லிட்டு செய்திகள் வருது.
திமுக அமைச்சர்கள் மேல.
திமுக அமைச்சர்கள் மீது அவங்க கூட்டணியில் இருக்கும்போது தன்னை தாங்களே விசாரிச்சிக்க மாட்டாங்கல்ல, வேணா தீர்ப்பு சாதகமாக வரும், அது அது வந்திருக்கு. இப்போ இது வந்து என்னன்னா மேபி அதனால கூட எதுவும் பேசாமல் அமைதி. இப்போ நம்ம எதனா பேசிட்டு பத்து நாள் கழிச்சு ஏதோ ரைடு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் கோரிக்கை வச்சா ரைடு விட்டாங்கன்ற மாதிரி, அதனால் என்ன பண்ணுறது, பேசாமல் அமைதியாக போயிரு.
பேசாமல் அமைதியா போயிடுறது.
இது ஒரு வியூகமாக இருக்கலாம். இல்லை உட்காந்து வந்து என் தலைமையை நாங்கள் நம்புங்க, போனது போனது தான், நான் பார்த்துக்கிறேன், நான் தான் எப்படி வந்து நான் வந்து தேர்தலை கட்டமைக்கிறேன், வேட்பாளர் எந்த மாதிரி இருக்கணும், அவங்களோட செலவுகள், அவங்களோட அந்த பிரச்சாரம், யுக்தி, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
நான் தான் ஒற்றை தலைமை.
அப் சீட்டு இப்போ பேசியிருக்க மாட்டாங்க, பட் வந்து நான் நான் பார்த்துக்கிறேங்க, அதெல்லாம் எனக்கு நைனாரும் நானும் பார்த்துக்கிறோம், நயினாரை பற்றியும் பேசியிருப்பாங்க.
சீட்டெல்லாம் பேசியிருப்பாங்களா சார்? இப்பவே வாய்ப்பு இல்லை.
நீங்கள் எதாக இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லுங்கள், எனக்கும் அவருக்கும் வேறு வேறு கிடையாது, எங்களோட நோக்கம் திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒற்றை புள்ளியிலேருந்து பேசியிருப்பாங்க. இதில் பிரச்சனை யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் போன்றவர்களுக்கு, ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து செங்கோட்டையன் போன்றவர்களுக்கு. ஏன் பிரச்சனைனா அமித்ஷாவை நம்பினதுனால பிரச்சனை, குருமூர்த்தியை நம்பினதுனால பிரச்சனை, அண்ணாமலை அவர்களை நம்பினதுனால பிரச்சனை. நீங்கள் நம்ப வேண்டிய இடம் லாய்ட்ஸ் ரோடு, சரி எனக்கு அதில் கூட நம்பிக்கை இல்லை அப்படின்னா ஒரு ஆறு கோடி பேர் மக்கள் இருக்கிறாங்க, ஓட்டு போடுற மக்கள்.
ம்
அவங்க கிட்ட போய் எங்கள் ஐயா நம்ம அண்ணா அறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி மக்கள்கிட்ட போய் அரசியல் பண்ணியிருந்தா இந்த நேரம் உங்கள் பின்னாடியும் சாரசாரியாக கூட்டம் இருந்திருக்கும்.
இருந்திருக்கும்.
சாரசாரியாக கூட்டம் இப்போ ஒருவேளை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தேனியிலேருந்து நடந்து போகிறாரு, ஒன்றிணைப்போம் வா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு தலைப்பு வச்சு போகிறாரு.
ம்
இல்லை திமுகவை வந்து வீழ்த்துவேன், தொண்டர்கள் திரண்டு வாங்க, அம்மாவோட வாரிசு அம்மாவோட விசுவாசி பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் யாரெல்லாம் பிடிக்குமோ எல்லாம் வாங்க அப்படின்னு ஒரு அழைப்பு விட்டு அவர் ஒரு பேரணி போகிறாரு, பிரச்சாரம் போகிறாரு. ஒரு ஒரு எழுபதாயிரம் பேர் அவர் பின்னாடி அப்படியே நடந்து போகிறாங்க. எதுவும் இல்லை, பதாகை இல்லை, ஒன்றும் இல்லை, நடந்து போகிறாங்க மதுரை விமான நிலையத்தை நோக்கி. விஜய் பற்றி பேசியிருப்பாங்க, பண்ணலாம் இல்லையா?
ஒரு நீங்க சொல்றது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி சார், நல்ல ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி இது.
ஏன் பண்ணல? பத்திரிகையாளர் சந்திக்கணும், வணக்கம் வைக்கணும், பத்திரிகையாளர் சந்திக்கணும், வணக்கம் வைக்கணும், எதனா கொளுத்தி போடணும், அப்புறம் கேஸு போடணும். இதை தாண்டி ஒரு பேரணி, திமுகவை எதிர்த்து ஒரு ஒரு வழக்கு, இல்லை திமுக அமைச்சர்களை என்னைக்குன்னா ஓபிஎஸ் அவர்கள் தாக்கி பேசி பார்த்தீங்களா? ஏன் இதெல்லாம் கூட பண்ணலை? அதை விட பரவாயில்லைங்க. யாருன்னா போய் முதலமைச்சரை, அவர் யார் முதல்வர் யார் ஃபஸ்ட்டு உங்களுக்கு யார் அவர்?
திமுகவின் தலைவர், திமுகவின் தலைவர் நமக்கெல்லாம் முதலமைச்சர்.
ஆ, அண்ணா திமுகக்கு எதிரானவாதி, ரைட்டா?
எஸ், ஆமா.
அண்ணா திமுக கட்சிக்கும் அவங்களுக்கும் ஆவாது. நீங்களாம் தெய்வமாக கும்பிடுற ஊழல் தண்டனை, ஊழல்வாதி, குற்றச்சாட்டுக்கு ஆளான அம்மையார் ஜெயலலிதாவை எதிர்க்கக்கூடியவர். உங்களுக்கு இதே தெய்வம் அம்மா, எனக்கு குற்றவாளி. அவரை எதிர்க்கிறவரை நீங்கள் போய் வீட்டில் போய் சந்திக்கிறீங்க, நலம் விசாரிக்கிறீங்க, குசலம் விசாரிக்கிறீங்க. அதிமுக தொண்டர் எப்படி பார்ப்பாங்க?
பட் பொலிட்டிக்கலா வந்து ஃபைட் இருந்தாலுமே கூட தனி மனிதரா ஒரு சிஎம்மா நான் போய் பார்த்தேன்ல அவர் காம்ப்ரமைஸ் பண்ணாரு.
அப்போ நீங்கள் இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் தான் இருப்பீங்க.
ம்
என்னைக்குன்னா ரெண்டு ராஜாங்க நீயா நானான்னு இருக்கிறவங்க போயிட்டு ராஜா ராஜா எப்படி இருக்கிற, இந்த பழம் சாப்பிடு, உடம்பு பார்த்துக்கோ, நான் அப்புறமா வந்து உங்ககிட்ட சண்டை வரேன், அந்த மாதிரி எதனா ராஜா கடை கதை படிச்சிருக்கிறீங்களா?
இல்ல இல்ல.
இல்லை இதிகாசத்தில் எதுனா இருக்கா? அதாவது நெப்போலியன் அவர்கள் ஒரு சில அந்த போரில் வந்துட்டு ஒரு சில சிப்பாய்கள் சாகும்போது எப்படி அழுதாரு கொண்டாரு, இந்த சைடில் இருக்கிற சோல்ஜர்ஸ் எப்படி அழுதாங்க, அந்த சைடு சோல்ஜர், அந்த கதைகள்லாம் இருக்குது. செத்தவன் ஒரு மனிதன் நினைக்கும் போது எனக்கு வருத்தமாக இருக்குது, நான் சுட்ட சுட்டதில் அவன் செத்து போயிட்டானே, அது வேறு, அது மனிதாபிமானம்.
ம் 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 ம்
கட்சிகளுக்கு வந்து எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு வரும்போது மனிதாபிமானத்துக்கெல்லாம் அங்கே வந்து இடம் இருக்குது, தொண்டர்களுக்குள்ளே இருக்கலாம்,
இடம் கிடையாது. ஓகே ஓகே. தலைவர்களுக்குள்ள இருக்க முடியாது, அது வெளிப்படையா இருக்க முடியாது.
தலைவர்களுக்குள்ளே இருக்க. ஏங்க அப்படி இருந்ததுன்னா அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கலைஞர் அவர்களை புதைக்கிறதுக்கு மெரினால இடம் இல்லைன்னு அடம் பிடிக்கிறாரு. போய் என்ன கோர்ட்டில் போட்டு வாங்கிக்கோங்க, நான்லாம் கொடுக்க மாட்டேன்னு. அன்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் வந்து இல்லைங்க நம்ம பண்ணுறது தப்புங்க, முதலமைச்சராக இருந்தவர், தமிழர்களுக்கு பிடிக்கும், நம்ம எதிரானவர் தான், இடம் கொடுங்க அப்படின்னு அன்னைக்கு ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுத்திருந்தாருன்னா நான் அன்னைக்கு அதை வரவேற்றிருப்பேன், மனிதாபிமானம்.
பாராட்டியிருப்பீங்க.
அன்னைக்கெல்லாம் பண்ணலை. ஆனால் இன்னைக்கு சித்திரந்தன் சாலைக்கு வழி தெரியுது, அவர் காலையில் வாக்கிங் எங்கே போவார் வழி தெரியுது, சாயந்தரம் எங்கே மீட் பண்ணலான்னு தெரியுது. போதா குறைக்கு கூட தன்னோட மகனை வேற கொண்டு போய் அவரோட அரசியல் வாழ்க்கையும் கிட்டத்தட்ட சுவாகா பண்ணிட்டீங்க, பாஜக பாஷையில் சொல்லணும்.
நாசம் பண்ணியாச்சு.
எதுக்கு? அதே மாதிரி டிடிவி தினகரன் அவர்கள் எல்லாரும் என்ன பேசிகிட்டு இருந்தாங்க ஒரு மாதம் முன்னாடி, ஒன்றரை மாதம் முன்னாடி, என்டிஏ கூட்டணியில் அவர் இருக்கார், அவர் அப்படியே இருந்துட்டு அவர் அப்படியே நிற்க போகிறார். ஆமா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒன்று நீங்கள் உருவாக்கிட்டீங்க, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ரைட்டா?
ஆமா,
அது ஒரு கட்சி. அந்த கட்சியை பலப்படுத்தி அந்த கட்சி வேட்பாளரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீங்கள் அரசியல் பண்ணுவீங்களா? இல்லை பொழுதுக்கும் நீங்கள் விட்டுட்டு வந்த வீட்டை பற்றி அந்த வீடு எரியுது பார், அந்த வீட்டில் வந்து புகை வருது பார், அந்த வீட்டில் தண்ணி வரப்போகுது பார், அந்த வீட்டில் சாக்கடிக்க போகுது பார், இது பேசுவீங்களா? உங்களுக்கு நோக்கம்
என் வீட்டு இப்போ நான் வீடு மாதிரி வந்துட்டேன், என் வீடு தான் நான் வளர்க்க முடியும்.
அது ஏன் பண்ண மாட்டேன்றீங்க? இன்னொன்று, உங்கள் வீட்டோட நோக்கம் என்ன? இந்த வீடை திமுகன்றதை விட பெரிய வீடாக மாற்றணும், ரைட்டா? இப்போ உங்களோட எதிரி யாராக இருக்கணும்? திமுக.
திமுகவாக தான் இருக்கணும்
திமுக பற்றிலாம் யாருமே எதுவுமே பேச மாட்டேன்றீங்களே. சமீபமாக உங்களோட வாய்ப்புலேருந்து வர்றதுனால விவாதம், ஊடக விவாதம், காட்சி எல்லாத்துலேயுமே நீங்கள் என்னோடய பழைய காணொலி வந்து பாருங்கள், எப்பயுமே எதிர்கட்சிகளை வந்து பத்திரிகையாளர்கள் வந்து விட்டுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் முன்னாடி பேசியிருக்கேன்.
சொல்லியிருக்கீங்க.
ஏன் அப்படின்னா எதிர்கட்சி பலமாக இருந்தாதான் மக்கள் பிரச்சனை ஆட்சியாளர்கள் காதில் பேசிருப்போம்.
ஜனநாயகம் ஆரோக்கியமா இருக்கும்.
ஆட்சியாளர் ஆட்சியாளர் யார் வேணா இருக்கட்டும், அவங்க வந்து இரக்கமற்றவர்களாக கூட இருக்கலாம். இப்போ பாரத பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறார், என்ன பிரச்சனை? காங்கிரஸ்க்கு பத்திரிகையாளர்களும் இல்லை ராகுல் காந்தி பின்னாடி பத்திரிகையாளர்கள் நிற்காதது தான் பிரச்சனை. அதை காங்கிரஸ் இன்று வரையிலும் புரியாத மாதிரியே இருக்குது பாருங்க. அது அதை விட பெரிய பிரச்சனை. இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம் ஊடகவியலாளரும் பத்திரிகையாளரும் எதிர்கட்சியோடு நிற்காதது. அதாவது எதிர்கட்சி என்பது சிறுபான்மையினர் பொது பகுதிக்கு வந்துடும், அவங்களுக்கு ஆட்சி கிடையாது, அதிகாரம் கிடையாது, அமலாக்கத்துறை கிடையாது, அவங்க குரல் ஊடகம் இருக்கும்.
அவங்க குரலை தான் ஊடகம் ஒழிக்க முடியும்.
ஜெயிச்ச மறுநாள் எதிர்த்து பேசு.
எஸ்,
அந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் நேற்று வந்தார், ஆயிரம் பேருக்கு வந்து நிகழ்ச்சியில் வந்து பரிசு தரப்படும், அது ஒரு தொகை, இது திட்டம் தரப்படும் நாங்கள். ஆனால் கூட்ட நெரிசல் வேறு ஐநூறு பேர் கொடுத்துட்டு மிச்சம் ஐநூறு பேர் டோக்கன் கொடுத்துட்டு போயிட்டாங்க. எப்போனா அது அப்புறமா சொல்லுவோம், ஒரு மாதம் கழிச்சு வாங்கன்ட்டாங்க. அப்படின்னா அங்கே அந்த சிஸ்டம் எக்ஸிக்யூஷனில் பிரச்சனை வருது பாருங்க, அந்த திட்டம் போய் சேர்றதில்ல. இப்போ உதாரணத்துக்கு ஆயிரம் ஸ்கூட்டி பெண்களுக்கு தரறதா திட்டம், ஐநூறு பேருக்கு வண்டி ஸ்கூட்டியை கொடுத்துட்டாங்க. முதலமைச்சர் இன்னும் ஐநூறு பேருக்கு தரலன்னா அந்த ஐநூறு பேரை கொடுத்தாங்க பாருங்க, அது அரசுலேருந்து நமக்கு செய்தி வரும், அது ஒரு புகைப்படம் போட்டு இந்த ஸ்கூட்டர் கிடைக்காம மன வருத்தத்தில் போனாங்க பாருங்க, அந்த ஐநூறு பேர் தான் நம்ம தேடி போய் பேட்டி எடுத்து போடணும்.
ஆமா ஆமா,
அதுதான் பத்திரி, அதுதான் அதை இங்கே நிறைய நேரம் இப்போ பண்ணுறது இல்லை.
media should be the opposition. Okay,
இப்போ நீங்கள் சொல்லு, இப்போ கிடையாது, இப்போ கிடையாது.
தமிழ்நாட்டிலையும் பண்றது இல்ல. ஓகே,
கரண்ட் பில்லு சந்தோஷமாக கட்டுற மாதிரி கட்டமைச்சிட்டு இருக்கிறாங்க. கரண்ட் பில் பேச பொருளாக ஆகலையே, ஏன் மக்களுக்கு என்ன கரண்ட் கம்மி பண்ணீங்களா?
இல்ல
அப்புறம் ஏற்றி விட்டுட்டு அது மத்திய அரசோட சூழ்ச்சி, எடப்பாடி பீரியடில் கையெழுத்தாட்சி, இப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்க. இது எப்படி நான் புரிஞ்சிக்க முடியும்?
இது சொல்கிறாங்க. ஸோ ஆமாம், ஏங்க எனக்கு மோடி முகம் பிடிக்கல, உங்களுக்கு ஓட்டு போட்டேன், மோடி சொன்னார் அதனால் ஏற்றுனானா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
பாதிக்கப்படுறது இப்ப நானு, எனக்கு என்ன தீர்வு? அப்ப நீ வந்தீங்கன்னு கேட்பாங்கல்ல.
ஆ, சொத்து வரி தண்ணி வரி எதுக்கு ஏற்றுனீங்க? எவ்வளோ ஏற்றுவீங்க? அதுவும் அஞ்சு பர்சன்ட்டு எப்படி டபுள் ஆக்கணுமா ட்ரிபிள் ஆக்கணுமா? இப்போ கேட்டால் வந்து அதுக்கு சரியான விளக்கம் இல்லை. அப்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருந்தப்போ எஸ்பி வேலுமணி பத்து பர்சன்ட் ஏற்றுறன்னப்போ நம்ம பிரச்சனை பண்ணோம். என் போன்றவர்கள் நானே அவ்வளோ பேசியிருப்பேன். இன்னைக்கு அதிமுக ஏற்றினா தப்பு, திமுக ஏற்றினா அது சரின்னா அது என்ன வாதம் அது? சரி ஏற்றிட்டீங்க ரைட்டு, குப்பை எல்லாத்துலேயும் கரெக்டாக வாரிடுறாங்களா? மக்களுக்கு குடி தண்ணியில் மெட்ராஸில் எவ்வளோ இடத்துல காவா தண்ணி கலந்து அடிக்கடி வருதுன்னு மக்கள்கிட்ட போராட்டங்கள் நடக்குது தெரியுமா?
எஸ் எஸ்
செய்தியில் வருது தெரியுமா? எலி செத்து போயிருக்குது, வாடுறது கிடையாது. நாய் செத்து போய், நாய் எவ்வளோ இடத்துல மக்களை பிடிச்சி பிடுங்கி ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஐம்பது வயது ஒருத்தருங்க, இஸ்லாமியர் சகோதரர் ஒருத்தர், அவ்வளோ கஷ்டப்பட்டு செத்துருக்கிறார். செய்தி பேப்பரை படிக்கும்போது கண்ணு கலங்குது. நாய் கடிச்சு சாவறானா இது என்ன, இது இது எப்படி என்ன திட்டம் வச்சுருக்கிறீங்க? இந்த நாய்க்கு வந்து சோறு வைக்கல, அது வைக்கல, இது வைக்கலன்னு ஒரு குரூப் சுற்றிட்டு இருக்குது. அவங்களெல்லாம் பூரா இந்த நாய் கடியால் பாதிக்கப்பட்டவங்க வீட்டுக்கு போனால் தான் இதெல்லாம் சரியாக வரும். நாய்க்கு எதிரானவன் சத்தியமாக நான் கிடையாது. நான் மனி மிருகத்தை நேசிப்பவன் நான். காந்தியடிகள் சொல்லியிருக்கிறார், உயிர் உயிர் ஒரு தேசத்தில் எப்படி நடத்தப்படுகிறதோ விலங்குகள், அதை வைத்து தான் அந்த தேசத்தோட வளர்ச்சி இருக்குன்றதை நான் நம்புகிறேன். எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. முதல்ல எனக்கு பிடிக்குன்றதுக்கோசரம் நான் வனத்துறை மீது அதிக காதல் கொண்டவன். அதனால் எல்லா ஏரி குளத்துலையும் கண்மாயிலையும் முதலே விடுன்ற அளவுக்கு பைத்தியக்காரன் கிடையாது நான். கிட்டத்தட்ட நாயை தூக்கி பிடிக்கிறவங்கள நிலைமை அதான். முதல்ல எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும். வெறி பிடித்த நாய் எங்கே இருக்கணுமோ அது அங்கே இருக்கணும்.
அங்க இருக்கணும்.
இல்லை நாய் நிறைய இருக்குது அதுக்கு வெறி பிடிக்குன்னா அந்த திட்டம் திட்டமிடுதல் சரியில்லை. இதெல்லாம் பெ பெரிய பிரச்சனை கிடையாதா? இவங்க நினைக்கிறாங்க இதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை, இதெல்லாம் கவுன்சிலர் சரி செய்யணும்னு. கவுன்சிலர் தான் கட்டடத்துக்கு பின்னாடி போயிட்டாங்களே. யாரும் பில்டிங் கட்டக்கூடாது, எங்கேயும் செங்கல் வைக்கக்கூடாது, போய் நின்று வேண்டியதாங்க. இதுதான் நடக்குது. இன்னொன்று சொல்கிறேன், இந்த கவுன்சிலர்களால் உள்ளாட்சிகளால் திமுகவுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர், மிகப்பெரிய சவால் காத்து கொண்டிருக்கிறது. அவங்க அதனுடைய உணராமல் இருக்கிறாங்க.
இவ்வளோ விஷயம் சொல்றீங்க, ஆனா இதெல்லாம் பத்தி எதிர்கட்சியாக எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய அமமுகவும் மற்ற கூட பேசாமல் இருப்பது எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்துறதுல ரொம்ப டார்கெட்டடா இருக்கிறாங்க. இப்போ என்டிஏ கிட்டத்தட்ட ஒரு கொலாப்ஸான ஒரு மூடுக்கு போயிருச்சா சார்?
என்டிஏ வந்து கொலாப்ஸான மூடில் தான் இருக்கிறாங்க. என்டிஏன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் தள்ளி வச்சுட்டு அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி அப்படின்னு நீங்கள் அதை கட்டமைச்சிட்டு மக்கள் பிரச்சனையை பேசிட்டு ரெட்டலைக்கு தான் உங்கள் சின்னம் அப்படின்ற மாதிரி நீங்கள் கொண்டு போகிறீங்க. அதில் பாஜக வரலாம். என்டிஏ தலைமையில் அதிமுக போகிறது இங்கே தமிழகத்துக்கு செயல்படாது. இன்னும் வெளிப்படையாக சொல்கிறேனே, தமிழகத்தில் வந்து ஐயா அமித்ஷா அவர்கள் டெல்லியிலே இருந்து அரசியல் பண்ணுவது நல்லது. இங்கே வந்துட்டு அவர் அரசியல் பண்ணி ஓட்டெல்லாம் கேட்டால் அது பெரிய வாக்குகள் கிடைக்காது என்பது என்னோட புரிதல்.
ம்
எனக்கு வந்து அமித்ஷா அவர்களோட அரசியல் மீது தான் எனக்கு வந்து கோபம் இருக்கிறது. அவர் மீது எனக்கு தனிப்பட்ட எதுவும் இல்லை.
கோபம்லாம் எதுவும் கிடையாது நமக்கு.
என்ன இருக்குது எனக்கு இருக்குது, எனக்கு என்ன இருந்தாலும் இன்றைக்கி என்னோட அமைச்சர் அவர் தான், பிரதமர் அவர் தான்.
நமக்கு என்ன வாய்க்கா தகராறு இருக்கு. ம். உள்துறை அமைச்சர் அவர் தான்.
ஆனால் நான் சொல்லுவேன் என்னோட பிரதமர் அவர் தான். ஆனால் அந்த பிரதமருக்கு தமிழகத்தில் வசீகரம் இல்லைன்றதுன்னா நிதர்சனமான உண்மை.
ம்.
சர்வ வல்லமான ப படுத்திக்கங்க, தமிழ்நாட்டில் இல்லை. தமிழ்நாட்டில் உங்களுக்கு மக்கள் வந்து ஏற்றுக்கக்கூடிய அந்த அரசியலை வந்து நீங்கள் இன்னும் செய்யவில்லை. மண்ணுக்கேற்ற மார்க்சிசமோ இல்லை மண்ணுக்கேற்ற அரசியல் பண்ணாதான் அது அங்கே போய் சேரும். அதை செய்ய தவறிவிட்டார். அதில் அண்ணாமலை போன்றவர்கள்லாம் வந்து தவறான முன்னெடுத்துக்காட்டுகள் அவர் நிறைய கொடுத்துட்டார்.
இல்ல இப்ப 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 இந்த இந்த அதிமுக தலைமையிலான அந்த கூட்டணிக்குள்ள இப்ப இருக்கிறது பாஜக மட்டும்தான்.
ம்
என்ன ஆக போகுதுன்னு நினைக்கிறீங்க ஃபியூச்சர்? இப்ப டிடிவி இப்படியே பண்றாரு, ஓபிசியே பண்ண போறாரு அப்படின்னா இது உள்ளுக்குள்ள இருக்கிற சண்டை அதிகமாயிட்டு இருக்கும்போது எதிரில் நீங்க பாக்குறவங்க ரொம்ப ஹாப்பியா தானே இருக்கிறாங்க.
இல்லை, நீங்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. அது வந்து அந்த கூட்டணி கூட்டணியை தாண்டி வெற்றி பெறுமா இல்லையா, இந்த பிரச்சனையெல்லாம் இருந்தால் எப்படி அனுப்பணும்? அதாவதுங்க, இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, அண்ணாமலை அவர்களை ரொம்ப நாள் நம்பினாங்க. யாரும் பாஜகவில்.
ஆமா
அவர் ஒரு சில பர்சன்டேஜை சொல்கிறாரு, நாங்கள் இவ்வளோ விகிதாச்சாரம் வளர்ந்துட்டோம், நாங்களே வந்து ஓட்டு வாங்கிடணும். ஒருத்தர் வந்து உங்ககிட்ட வந்து வர ஆசை வார்த்தையை சொல்லும்போது நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, இவ்வளோ சீட்டு கிடைக்கும் அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவரை தட்டி கொடுத்து நல்லா செய்யுங்க, இது அரசியல், ரைட்டா?
ஆமா
அவர் உண்மையை சொல்கிறாரா, அவர் தோப்பாரா, அவர் வெற்றி பெறுவாருன்றது தேர்தலுக்கு பிறகு தான் செய்யும்.
எஸ்.
இல்லை நீங்கள் அதிபுத்திசாலியாக சாணக்கியனாக இருந்தால் என்ன பண்ணுவீங்கன்னா, இன்னும் ஒரு ரெண்டு பேரை போட்டு இந்த மாதிரி ஒருத்தர் மாநில தலைவர் வந்து சொல்லிட்டு போகிறார், நம்ம கட்சிக்காரரு, இவருக்கு இவருக்கு உண்மையிலே இந்த மாதிரி பூத்தில் ஆள் இருக்கா, உண்மையிலே கூட்டம் சேருதா, இல்லை இந்த கூட்டணி கரெக்டாக வந்து நமக்கு அஞ்சு அஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர் கிடைக்குமான்னு செக் பண்ணிடணும். ஆனால் அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த காவல்துறையிலேருந்து வந்த அதிகாரின்றதுனால நிறைய பேர் கிட்ட போவே பயந்தாங்க.
ம்.
ஏன்னா இல்லைன்னா ஆடியோ வரும், வீடியோ வரும். அதனால் பயந்ததுனால எண்ணி பார்க்கும்போது மெஜாரிட்டி வரல. சரி, தமிழகத்தில் அண்ணாமலைஜி அப்படி இப்படி நேரம் எட்டி பார்த்தா ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை, மொத்தமாக போயிடுச்சு.
ஒண்ணுமே இல்லை.
அப்போ மொத்தமாக போன உடனே என்ன பிரச்சனைனா, அண்ணாமலை அவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையோ இல்லை பழைய இடத்துல இருந்த அந்த நம்பகத்தன்மையோ குறைஞ்சிருக்கும்.
ம். ஓகே.
யாராக இருந்தாலும் இப்போ நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் ஒரு பேச்சு பேசுகிறேன், அது நடக்கலை அப்படின்னும் போது கண்டிப்பாக என்னை இப்போ நம்மளை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, இவர் பேசுவார் அது நடக்காது, இது இயல்பான ஒரு விஷயம் இல்லை, இது வந்து லாஜிக்கலாக இல்லை, கிரெடிபிலிட்டி கம்மியாகும்.
கிரெடிபிலிட்டி கொஞ்சம் கம்மியாகும்.
அந்த பிரச்சனை தான் அண்ணாமலை அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கி பாஜகவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட்டால் வேறு வழி இல்லை. அதனால தான் சொல்கிறேன், அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி அப்படி அமையுது, அதில் பாஜகவும் சேர்ந்து பயணம் பண்ணுதுன்னா பிரச்சனை இல்லை. இல்லை என்டிஏ தலைமையிலான கூட்டணி அப்படின்னா அதில் டிடிவி தினகரன் போன்றவர்கள், ஓபிஎஸ் போன்றவர்கள்லாம் அதில் சேர்ந்துக்கிட்டு அதில் அதிமுக ஒரு அங்கமாக இருக்கலாம். ஸோ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இது உடனே சரியாகிற பிரச்சனை இல்லை. நான் நினச்சேன் இந்த தேர்தல் ஜுரம் வந்ததுனால இந்த சிக்கன் குனியா மலேரியாக்கெல்லாம் முன்னாடியே இது சரியாகுன்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன்.
இது எப்ப சரியாகும் நினைக்கிறீங்க?
இது இப்போ போகிற பக்கம் பார்த்தா டிசம்பரில் தான் ஆகும். அதற்கு காரணம் வந்து பீகார் தேர்தல். பீகார் தேர்தலில் பாஜகவுக்கு அங்கே பெரிய நெருக்கடி காத்து கொண்டிருக்கிறது. மேபி தோற்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் பேசுகிறாங்க அங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அங்கே தலைவலி, அங்கே அங்கே வந்து சிகிச்சை நடந்து கொண்டு, இருதய சிகிச்சை நடந்து கொண்டிருக்கிறது. அது இருக்கும்போது எனக்கு காலில் புண்ணு, கையில் வந்து வீங்கி போச்சு, ஷோல்டரில் வந்து வலிக்குது அப்படின்னா அவங்க எதை பார்ப்பாங்க? ஃபஸ்ட்டு அறுவை சிகிச்சைக்கு தானே அவங்க ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. ஆனால் அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க டிசம்பரில் வருவாங்க. டிசம்பரில் வரும்போது இதில் இதுக்கு எது சரியாக வருது, மேபி ஒரு சாய்ஸ் கேட்பாங்க. இல்லை இபிஎஸ் அந்த சாய்ஸ் எல்லாம் கிடையாது, முடிஞ்சு போச்சு அப்படின்னா இபிஎஸோட வியூ என்னவோ அதில் பயணம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
பட் டிடிவி வந்து டிடிவி வந்து விஜய் ரொம்ப இதுவா பேசுறாரு.
இதில் பாதிக்கப்பட போகிறது நல்லது தான், பண்ணட்டும். விஜய் அவர்கள் திமுக எதிர்க்கிறாரு, நீங்களும் திமுக எதிர்க்கு, கரெக்டாக தானே சேருது, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். நீங்கள் வந்து நீங்கள் ஒரு விதமாக
இல்ல, பட் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஊழல் எதிர்க்கிறேன், எல்லாத்தையும் எதிர்க்கிறேன்னு சொல்றாரு.
சரி ரைட்டு. விஜய் வந்து நம்ம கிட்ட வரவங்களுக்கு ஆட்சியில் அதிகாரம் நான் அப்படின்னு சொன்னார்ல, ஆட்சியில் அதிகாரம் எல்லாரும் ஆசைப்படுறது தானே.
ஆமா,
ஏன் இன்னும் எந்த கட்சியும் போய் விஜயை போய் பார்க்கல? ஏன் எல்லாம் சொல்கிறீங்கல்ல விஜய் ரெண்டாவது இடம் வந்துட்டாரு முதலமைச்சர் ஆகிட்டாருன்னு. நான் என்ன கேட்குறேன்னா, அதிமுகவில் ம் ம்
இல்ல திமுக கூட எல்லாரும் செட்டா இருக்காங்க, அவங்க யாரும் உடைய வாய்ப்பு இல்லை. மேபி பாமக கூட போலான்னு சொல்றாங்க, தேமுதிக போலாம்,
நான் என்ன சொல்கிறேன்னா, ஆட்சியிலே பங்குன்ட்டார்ல, ஏன் டிசம்பர் வரல மற்றவங்களாம் வெயிட் பண்ணுறீங்க? ஏன் விஜயை நம்பி இந்த நேரம் போகல?
தெரியலையே சார், ஏன் போல
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஓட்டு விழுதுன்னு. அவங்க அந்த வியாபாரத்தில் தான் இருக்கிறாங்க. ஒரு கவுன்சிலருக்கோ, ஒரு ஊராட்சி தலைவருக்கோ, ஒரு நகர செயலாளருக்கோ, ஒரு வட்ட செயலாளருக்கோ, ஒரு மாவட்ட செயலாளருக்கோ, ஒரு எக்ஸ்எம்எல்ஏக்கோ, இல்லை எக்ஸ் அமைச்சருக்கோ பப்ளிக் கூட்டத்தை பார்க்கும்போது அவங்களால காஜ் பண்ண முடியும். ஏன்னா அவங்க பூத்து பூத்தாக போவாங்க. சும்மா தேட்டரு, ட்ராமா, கூட்டம், ட்ரம்ஸு செட்டுலாம் கிடையாது. எல்லா கட்சியும் அதை பண்ணும். பத்தாயிரம் பேர் வந்திருப்பாங்க அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்கு பார்த்தா, அவங்க பார்த்தா பத்தாயிரம் ஓட்டில் தோற்று போயிருப்பாங்க. அது வேற. அதான் சொன்ன காண்டலுன்றது காட்சி பார்க்கறது. அதற்கு முன்னாடி நான்கு விஷயம் இருக்குது. அகப்பார்வை இருக்குது, உணர்தல், உள் உணர்தல், அப்புறமா விவரிக்கிறது, சூழல் எப்படி இருக்குன்ற அதை விசாரித்து அது ஒரு ஒரு துறை, இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா நான் சொன்ன அந்த இந்த அரசியல்லாம் வரும், வாக்கு அரசியல், ஓட்டு அரசியல், அந்த தகுடு தத்துவம் அரசியல், அதுக்குள்ளே ஒரு பேக்கேஜில் இருக்குது, கட்சி விட்டு கட்சி, அப்புறம் ம மலிவான அரசியல் இருக்குது. இதெல்லாம் இருக்குது இல்லை, இதெல்லாம் ப்ளே ஆகும் இல்லைங்களா, தொகுதி தொகுதி. அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்ல.
நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா டிடிவி விஜய் கூட கூட போக வாய்ப்பு இல்லாத மாதிரி சொல்றீங்களே.
நான் என்ன சொல்கிறேன்னாங்க, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கக்கூடாதுல்ல, சரி ரைட்.
ஆமா,
டிடிவி தினகரன் வந்து சொல்லிட்டோம், விஜய் அவர்கள் முதலமைச்சர் சொல்லுங்கள், தைரியமாக சொல்லுங்கள் பார்க்கலாம். எடப்பாடி முதலமைச்சர் ஆக மாட்டார், ரைட்டு, ஆக மாட்டார். ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரை கட்சி தோற்று போயிடும், ஆமாம் தோற்று போயிடும். சசிகலா அவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்தால் தான் வெல்வோம், இல்லைனா வீழ்வோம், ரைட்டா. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகலப்பா, உங்கள் மூணு பேரும். விஜய் ஆவார்ல, விஜய் ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க? எப்போ பண்ணுவீங்க அப்படி பண்ணுறதுனா? ஏன் ஒத்தையா ரெட்டையா? ஏன்னா இன்னமும் தெரியும் அதிமுகவுக்கு வலிமை ஜாஸ்தி என்று.
இல்ல ஆனா அவர் வந்து தன்மானம் தான் முக்கியம்.
யாருக்கு?
எடப்பாடி சொல்றாரு தன்மானம் தான் முக்கியம் எனக்கு, மத்ததெல்லாம் அப்புறம் தான் அப்படிங்கிறாருல.
ஆ ம் ம்
அவர் கொஞ்சம் இறங்கி வரலாம்னு உனக்கு தோணுதா சார்?
எதுக்குன்னு அவருக்கு தோணுதுங்க. நம்ம நினைக்க முடியாது இல்லைங்க.
சரி, கூட்டி கழிச்சு பார்த்தா ஆமாம், மேபி டிசம்பரில் அவர் இறங்கி வரலாம்.
இப்போ அட்லாஸ்ட் நமக்கு எலெக்ஷன் விக்டரி தான் தேவை. ஸோ கொஞ்சம் அரவணைச்சு போவோம்.
இல்லை இதுக்குள்ளே யாருன்னா ஒன்று ரெண்டு பேரை ஒண்டி choose and pick and choose பண்ணலாம்.
ஓகே,
இல்லை டிடிவி தினகரனா வாய வார்த்தை ரொம்ப விட்டுட்டாருங்க, அவரை மாற்றி அறிக்கை விட சொல்லுங்கள், நீங்கள் கூட்டணி சேர்த்துக்கங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இருபது சீட்டு தரேன், முப்பது முப்பது சீட்டு கொடுக்குறேன், உங்கள் கூட கூட்டணி, ரெட்டலை பக்கம் யாரும் வரக்கூடாது, எந்த சீட்டு வேணுமோ கேட்டு சொல்லுங்கள், அந்த சீட்டை உங்கள் கையில் கொடுக்குறேன், நீங்கள் கொடுத்துக்கோங்க, அந்த கூட்டத்துக்கு நான் தேவைப்பட்டால் வருவேன், இல்லைனா வரமாட்டேன், இப்படி கூட வைக்கலாம்.
நான் என்டிஏ கொடுக்குறேன், நீங்கள் பிரிச்சு கொடுத்துக்கோங்க.
இல்லை ஓபிஎஸ் அவர்களை சின்னத்தில் நிற்கிட்டோம், ஃபார்ம் கொடுக்குறேன், அஞ்சு சீட்டு கொடுப்பேன், கப் சுப்புன்னு இருக்கணும், எதுவும் பேசக்கூடாது, இப்படி கூட பேசலாம். ஏன்னா நிபந்தனையற்ற விஷயத்துக்கு ஓபிஎஸ் இன்னைக்கு கிட்டத்தட்ட தரேன். இல்லை எனக்கு ரெண்டு பேருமே வேணாம், ஆயிரம் இருந்தாலும் தேக தலைவி சின்னம்மா பழைய மம்மி ரைட்டு, ஆனது ஆகிப்போச்சு மம்மி, நீங்கள் நான் இந்த தமிழ் மகன் கூப்பிட்டு ஐயா கொஞ்சம் தள்ளி உட்காரு, சின்னம்மா உக்காந்துக்கிட்டோம், அவைத்தலைவராக உக்காந்துக்கிட்டோம், பொது செயலாளர் நானும் அவைத்தலைவர் நீங்கள், கையெழுத்து போகிற அதிகாரம் பத்து சீட்டு தரேன், அந்த பத்து சீட்டு செலவு என்னவோ நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் பார்த்து பிரித்து கொடுங்க. ஓபிஎஸ்ஸும் காலி, டிடிவியும் காலி, சசிகலா உள்ளே வந்தாங்கனாலுமே இந்த ரெண்டு பேர் காலி, அந்த இடத்துலையே அப்படியே முடிஞ்சு போயிடுவாங்க அவங்களோட அரசியல்.
ஓகே,
மேபி திவாகரன் உள்ளே வரலாம், அதுக்கப்புறம் ஜெய டிவி மூலயமா ஒரு சிலர் உள்ளே வரலாம். ஆனால் அந்த பத்து பேர் அந்த பத்து சீட்டு வாங்கிட்டு வரவங்க அந்த அணிக்குள்ளேயே தான் சுற்றி சுற்றி வரணும்.
ம் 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 புரியுது புரியுது புரியுது.
சட்டமன்ற சீட்டு தர கட்சி பொறுப்புலாம் இல்லை, ஒரே ஒருத்தர் கட்சி பொறுப்பு, அவைத்தலைவர்.
ஓகே,
அவைத்தலைவருக்கு என்ன அதிகாரம்? கூட்டத்தை கூட்டலாம், பொதுக்குழு செயற்குழு கூட்டலாம்.
கூட்டத்தை பொதுக்குழு செயற்குழு கூட்டுறது.
உங்களுக்கு உங்களுக்கு ஒன்றுமே இல்லை இன்னைக்கு, பழசெல்லாம் மறந்துட்டு ஏற்றுக்குவோம்.
எலெக்ஷனில் அவங்க நிற்கவும் முடியாது. இப்போ
அப்போது அவங்களுக்கெல்லாம் நான் வேணால் பத்து சீட்டு கொடுக்குறேன், அதில் கொடுத்துட்டு போங்க, முடிஞ்சு போச்சா? இதெல்லாம் சி இது வந்து பாலிடிக்ஸில் டூ ஏர்லி, எது வேணால் நடக்கலாம். இல்லை எதுவுமே வேணாம், என்ன ஆனவனா ஓபிஎஸ்சி டிடிவி சின்னம்மா அது இது, அங்கே நான் வந்து இளைஞர்களை உருவாக்கி விட்டு போகிறேன். அந்த ஏரியாவில் அவங்க சமூக சமூகம் பேசுகிறாங்களா, அந்த சமூகத்திலே ஒரு நாலு பேரை நான் வளர்த்து விட்டு போகிறேன். இதான்ப்பா கட்சி, இதுதான்ப்பா நம்ம கட்சி, நான் பொதுச் செயலாளர்ப்பா, கட்சிக்கு நீ வேலை செஞ்சால் ஆட்சி வந்ததுன்னா நீ நீ வந்து அந்த முனிசிபாலிட்டி உந்து, கவுன்சிலர் நீ நீ வந்து எம்எல்ஏ, நல்லா யாருன்னா பர்ஃபார்ம் பண்ணினா அவங்களுக்கு அமைச்சரவையில் பங்கு, இப்படி கூட ஆசை வார்த்தைகள் கூப்பிட்டு அவங்கள தட்டி கொடுத்து தேர்தல் வேலையை வாங்கி வெற்றி பெறலாம் இல்லையா?
உங்களுக்கு மினிஸ்டர் கட்சியை வளர்க்கலாங்க.
இதுவும் ஒரு வியூகம் தானே.
இது ஸ்ட்ராட்டஜி தான்.
எனக்கு தேவை வந்து திமுகவை எதிர்ப்பு ஓட்டு எனக்கு வரணும், ரெட்டலைக்கு ஓட்டு வரணும், அவ்வளோதான். இவங்கள சேர்க்குறேன், அவங்கள சேர்க்குறேன், அவங்கள சேர்க்குறேன், அது அப்புறம் அரசியல். நீயே அதை பண்ணி கொடுக்குற. இப்போ ஒரு இதற்கெல்லாம் பதிலாக ஒரு நூறு பேரை தென் மாவட்டங்களை புதுசாக ஐடென்டிஃபை பண்ணி தயார் பண்ணி, பேரவையில் யார் நல்ல பையன் இருக்கிறான், இளைஞர் அணியில் யார் இருக்கா, வழக்கறிஞர் யார், எங்கன்னா இருக்கும் இவ்வளோ பெரிய கட்சியில், அதை அடையாளம் காட்டி உனக்கு என்ன தேவை?
கட்டாயமாக இருப்பாங்க.
இப்போது உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தர் முருக்கோடை ராமர்னு ஒருத்தர் இருக்கிறார், தேனி மாவட்டத்தினுடைய செயலர்.
பணபலம் இல்லாதவர். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்றைக்கு விசுவாசி. ஒரு காலத்தில் ஓபிஎஸ் கிட்ட இருந்தார். இப்போ அவரே கூப்பிட்டு, எப்பா நீ நில்லு, செலவு கட்சி கிச்சி எல்லாம் உன் பின்னாடி நிற்கும், பார்த்துக்கிறோம், நீ எப்படின்னா ஜெயிச்சு ஒண்டி வந்துரு அப்படின்னு அவருக்கு ஒரு நீங்கள் உத்வேகம் கொடுக்குறீங்க, ஒரு நம்பிக்கை கொடுக்கு, இறங்கி நம்பிக்கை வேலைன்னா இப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க சீட்டை.
இறங்கி வேலை பார்ப்பாரு,
இவர் ஆல்ரெடி நூற்றி ஐம்பத்தஞ்சு சீட்டு சுற்றி வந்துட்டு இவர் ஒரு மைண்ட் செட்டில் இருக்கார்.
மைண்ட் செட்ல இருப்பாரு.
அதே இந்த இந்த சீட்டு நீ தான் போய் இறங்கி வேலை பாரு, எனக்கு தோத்துட்டு வந்தீங்கன்னா வந்து பார்க்கக்கூடாது, மெட்ராஸில் கிரீன்வே சாலைக்கே வரக்கூடாது, நீ சேலம் பக்கம் வரக்கூடாது, மெட்ராஸ் பக்கம் வரக்கூடாது, ஜெயிச்சுட்டு வா, அப்படி கூட பண்ணலாம்ல. வியூகங்கள் எப்படி வேணா இருக்குங்க. அந்த அந்த பர்செப்ஷன் சொன்ன பாருங்க, ஆர்ட் ஆஃப் பர்செப்ஷன்.
ஓகே ஓகே எஸ்
அது எடப்பாடி பழனிசாமி மனசில் என்ன இருக்குது, அவர் இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னாலாம் நம்ம சொல்லலாம், ஒரு கருத்தாக சொல்லலாம். செய்யறது செய்யாதது அவங்கவுங்க பிரச்சனை. நமக்கு வந்து பொது பார்வையில் பார்க்கும்போது இவர்கள் பண்ணுற அரசியல் எதற்காக ஒவ்வொருத்தராக தோல் உரித்து காட்டணும். எனக்கு இதுக்கு முன்னாடி கூட ஒரு சிலர் கேட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை பார்த்து பயப்படுறாரா இப்படி கேட்டாங்க. யார் பயப்படலன்னு நான் திருப்பி கேட்டேன். சொத்து சேர்த்துருக்கிற எல்லாருமே அமலாக்கத்துறையை பார்த்து பயப்படுறாங்க தானே.
ஆமா,
அமலாக்கத்துறை யார்கிட்ட இருக்கு? ஐயா எடப்பாடி. அப்போது அது அமித்ஷா.
அமித்ஷா
அமித்ஷா யாரை பார்த்து பயப்படுவார்? தமிழக மக்களை பார்த்து பயப்படுவார். ஆனால் ஓட்டு போட மாட்டாங்க. இது ஜனநாயகத்தில் ஒன்னோட ஒன்று ஒன்னோட ஒன்று இன்று பின்னி பிணைஞ்சிருக்கும்.
பின்னி பிணைஞ்சது.
அப்படிலாம் எடுத்தங்கத்தெல்லாம் ஐயா விஜய் மாதிரி ஒரே தேர்தலில் முதலமைச்சர் ஆகலாம் நடக்காது.
பலவிதமான கருத்துக்களை ரொம்ப எளிமையா ஆழமா மக்களுக்கு புரியுற மொழியில சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.